எதுக்காக மனுஷங்க கட்டுப்பாடாக வாழணும் அப்படின்னா, கட்டுப்பாடாக வாழ்ந்தால் தான் இயற்கையான அறிவு கிடைக்கும். இப்போ இன்றைக்கி வந்து கட்டுப்பாடாக வாழ்ந்தால் தான் அறிவு கிடைக்கும்னு நான் சொல்லலை. இயற்கையான அறிவு கட்டுப்பாடாக வாழ்ந்தால் தான் கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற மக்கள் வந்து இன்றைக்கும் மக்களுக்கு அறிவு இருக்குது, எல்லாம் படித்து முடித்து நிறைய கண்டுபிடிக்கிறாங்க, எல்லாத்துக்கும் அறிவுங்கிறது இருக்குது. ஆனால் அந்த அறிவு வந்து செயற்கையான அறிவு. செயற் அதாவது இயற்கையான அறிவுக்கும் செயற்கையான அறிவுக்கும் என்ன வித்தியாசம்னா, இயற்கையான அறிவு நம்மை பாதுகாக்க உதவும், செயற்கையான அறிவு நம்மை அழிக்க உதவும். இன்றைக்கி இருக்கிற அறிவு இருக்குல்ல, பள்ளிக்கூடத்துலலாம் போய் படிச்சுட்டு படிச்சுட்டு போய் தானே அணுகுண்டெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, அணு உலையை அமைக்கிறாங்களா, அவங்களாம் பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க தானே. அப்போ அவங்க என்ன வேலை செஞ்சுட்டு இருக்காங்க? அணு ஆயுதங்களை தயாரிக்கிறாங்க, ஏவுகணைகளை தயாரிக்கிறாங்க, ராக்கெட்டை தயாரிக்கிறாங்க. என்ன வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க? அழிக்கிற வேலையை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு இருக்கிற அறிவு வந்து அழிக்கிற அறிவு, அதான் செயற்கையான அறிவுங்கிறது. செயற்கை வந்து அழிய அழிவு தான் அடிப்படையாக கொடுக்கும். அப்போ வந்து அழிக்கின்ற அறிவு அதுதான் வந்து இயற்கையான அறிவுன்னா பாதுகாக்கின்ற அறிவு. அழிக்கின்ற அறிவை கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் அது வந்து உன் மூளையிலேருந்து வராது, அது நீ புத்தகத்தில் தான் படிக்கணும். புத்தகத்தில் உள்ளது மூளையிலேருந்து தான் வந்தது. அது வந்து திணிக்கணும் திணிக்கணும். அப்புறம் பள்ளிக்கூடம் இந்த மாதிரி ஏற்பாடுகள்லாம் உனக்கு தேவை. ஒரு அழிக்கின்ற அறிவை பெற வேண்டுமென்றால் இவ்வளோ செ ரொம்ப கஷ்டப்படணும். நம்மளை நாமே அழிச்சிக்கிறது இருக்கு பாருங்கள், அது ரொம்ப ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டம். நம்மளை நாமே பாதுகாத்துக்கிறது தான் இயற்கையான அறிவு. இந்த உலகம் உங்களுக்கு எல்லா உயிரினங்களும் தன்னைத்தானே பாதுகாக்கணுங்கிற அந்த அறிவு இருக்குது பாருங்கள், அது இயற்கையானது, எப்போதுமே இருக்கக்கூடியது. செயற்கையான அறிவு இருப்போம், நம்மளை நாமே அழிச்சிக்கிறதுக்கு பாருங்கள், அது செயற்கையான அறிவு. அது அவ்வளோ ஈஸி கிடையாது. ரொம்ப மெனக்கெட்டால் தான், கஷ்டப்பட்டால் தான், பயிற்சி எடுத்தால் தான் நம்மளை நாமே அழிச்சிக்கிற அந்த அறிவை நம்ம பெற முடியும். அதுக்கு தான் அந்த பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், புத்தகங்கள், ஆசிரியர்கள், தேர்வுகள், முடிவுகள், நீட் தேர்வு, இப்படி எல்லாமே எல்லாம் எதுக்குன்னா நம்மளை நாமே அழிச்சிக்கிறதுக்கான ஒரு பயிற்சி. அது வந்து அவ்வளோ இ இயல்பாக உயிரினங்களுக்கு அது வராது. மனுஷங்க வந்து தன்னைத்தானே அழிச்சிக்கிற அந்த அறிவு இருக்குது. அதுக்கு இன்னும் கூடுதல் தைரியம் தேவை. தன்னைத்தானே அழிச்சுக்கணுன்னா, என்ன நானே பாதுகாத்துக்கணுன்னா எனக்கு ரொம்ப தைரியம்லாம், ரொம்ப அளவுக்கு அதிகமான தைரியம்லாம் தேவையில்லை. என்ன நானே அழிச்சுக்கணும் அப்படின்னா எனக்கு அளவுக்கு அதிகமான தைரியம் தேவைப்படுகிறது. ரொம்ப இன்னும் கூடுதலான தைரியம், கூடுதலான பயிற்சி, திறமையும் அதிக அதிக திறமை தேவைப்படுகிறது. என்ன நானே பாதுகாத்துக்கணுன்னா எனக்கு குறைவான திறமை இருந்தாலே போதும். என்ன நானே பாதுகாத்துக்கணுன்னா எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. மனித உணவுகள்னு ஒன்று இருக்குது, அதை மட்டும் சாப்பிட்டா நீங்கள் உங்களை நீங்களே பாதுகாத்துக்கலாம். அப்போ உங்களை நீங்களே அழிச்சுக்கணும் அப்படின்னா அழிச்சிக்கணும் அப்படி அப்படின்னாக்கா என்ன பண்ணலாம்? அதுக்கு வந்து கூடுதலான திறமை தேவை. அந்த திறமையை வளர்க்குறதுக்கு தான் அந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாமே. பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், புத்தகங்கள் இதெல்லாம் என்னது? உங்களை நாங்களே உங்களை நீங்களே அழிச்சிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவைப்படுகிற கூடுதலான அறிவு, திறமையை பெறுவதற்கான ஒரு பயிற்சி மையம் அப்படின்னு நம்ம அதை சொல்லலாம். இப்போ வாகனங்கள்லாம் தயாரிக்கிறாங்க, தொழிற்சாலைகள், இதெல்லாம் யார் படித்தவங்க தானே போய் பண்ணுறாங்க. அந்த வாகனங்களில் அடிபட்டு தானே வருஷத்தில் பத்து லட்சம் பேர் சாகுறாங்க, பத்து லட்சம் பேருக்கு உடல் ஊனமடையுது. அப்போ இப்போ அப்போ அவங்களுடைய அறிவு வந்து கடைசியில் எங்கே போய் முடியுது? அழிவு, அழிவில் தான் போய் முடியுது, அழிவில் தான் போய் முடியுது. அதனால் நம்ம வந்து அப்போ வந்து ஏன் வந்து கட்டுப்பாடாக இருக்கணும்? அது இதெல்லாம் கட்டுப்பாடு இல்லை, கட்டுப்பாடை இழந்து விட்டார்கள். செயற்கையான அறிவை பெறணும்னா நீங்கள் கட்டுப்பாடோட இருக்கக்கூடாது, ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடாது. கட்டுப்பாட்டை இழந்து விட வேண்டும், கட்டுப்பாட்டை கைவிட்டு விட வேண்டும், நம்பிக்கையை இழந்து விட வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு செயற்கையான அறிவு. மூட நம்பிக்கைங்கிறது அந்த செயற்கையான அறிவுனால வர்றது. ஒரு நம்மளை நாமே அழிச்சிக்கணும் அப்படிங்கிற அந்த அறிவு, அந்த அறிவில் ஒரு விதமான ஒரு நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. இது வந்து இப்போ மூட நம்பிக்கைன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? இப்போ வந்து கடவுள் பேரால், கடவுள் இயேசுநாதர் மூணு நாளைக்கு அப்புறம் செத்த பிறகு உயிர் தெழுந்தார், அனுமான் வந்து வானத்தில் பறந்து போனார், இப்படிப்பட்ட கதையெல்லாம் சொல்கிறாங்களே, இதைத்தான் நம்ம மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு நுட்பமான அறிவியல் பூர்வமான மூட நம்பிக்கைகள் என்ன தெரியுமா? இந்த மாதிரி வாகனங்களில் போகிறது, விமானத்தில் பறக்கிறது, கப்பலில் போகிறது, இது அறிவியல் பூர்வமான பூர்வமான ஒரு மூட நம்பிக்கை. அறிவியலை அடிப்படையாக கொண்ட மூடிய மூட நம்பிக்கை, நிரூபிக்கப்படக்கூடிய ச அதாவது சாத்தியப்படுத்தக்கூடிய ஒரு மூட நம்பிக்கை. அதுதான் வந்து இது. அதாவது வானத்தில் அனுமான் பறந்தாருங்கிறது அது ஒரு மூட நம்பிக்கை, அது சாத்தியம் இல்லை. அதை சாத்தியப்படுத்துகிறாங்க. எப்படி? அறிவியல் து அறிவியலின் துணையாக துணையாக அதை சாத்தியப்படுத்துகிறார்கள். வானத்தில் பறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாத்தியப்படுத்துகிறாங்க. இப்போ அனுமான் வந்து சும்மா பறந்தார். இப்போ வானத்தில் பறக்கணும்னா ஏதாவது ஒரு சாத்தியப்படுத்தணும், இயந்திரங்கள், ஏதாவது பாராசூட்டு, ஏதாவது விமானம், அப்படி எதையாவது உதவியோட அதை வந்து சாத்தியப்படுத்துகிறாங்க. இது ஒரு மூட நம்பிக்கை. நீங்கள் வானத்தில் பறக்கணுங்கிற அவசியம் இல்லை, வானத்தில் பறக்க முடியும் அப்படிங்கிறத நிரூபிக்கணுங்கிற அவசியம் இல்லை வானத்தில். அது அதனால் இதெல்லாம் அறிவுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம் பாருங்க, அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அதனால் எப்போ நமக்கு வந்து ஒரு அறிவுங்கிறது ஏன் ஆராய்ச்சி பூர்வமாக வாழணும் அப்படின்னா, அப்போ தான் வந்து ஒரு கட்டுப்பாட்டோட க அப்போ தான் நமக்கு வந்து ஆராய்ச்சி பூர்வமாக வாழணும் அப்படின்னா நமக்கு கட்டுப்பாடு தேவை. கட்டுப்பாடு இருந்தால் தான் நம்ம ஆராய்ச்சி பூர்வமாக வாழ முடியும். ஆராய்ச்சி பண்ணணுன்னாலே நமக்கு ஒரு கட்டுப்பாடு தேவை. இப்போ வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்குல்ல. அவங்க அவங்க எப்படி அந்த அறிவை பெறுறாங்க? பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க, ஆனால் அவங்க எந்த உணவு வேணாலும் சாப்பிட்றாங்க, ஆனால் அவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குல்ல. அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகணும், படிக்கணும், தேர்வு எழுதணும், கஷ்டப்படணும், காலைல எந்திக்கணும், அப்படி அவங்க தன்னைத்தானே கட்டுப்படுத்திக்கிட்டு பயிற்சி எடுக்கும்போது தான், தன்னைத்தானே வருத்தி கொண்டு பயிற்சி எடுக்கும்போது தான் அவங்களுக்கு அந்த செயற்கையான அறிவு கூட கிடைக்குது. பள்ளிக்கூடத்துலேருந்து கிடைக்கக்கூடிய அறிவு செயற்கையான அறிவு, அழிக்கக்கூடிய அறிவு. இந்த உ இந்த உலகத்தை தன்னையும் இந்த உலகத்தையும் அழிக்கக்கூடிய அறிவு தான் அந்த பள்ளிக்கூடத்துலேருந்து கிடைக்கக்கூடிய அறிவு. அப்போ அந்த அறிவை நீங்கள் பெறணும் அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கு கட்டுப்பாடு தேவை. க இப்போ அதாவது ப ஆசிரியர் சொல்கிறத ப செய்யணும், படி தேர்வுகளெல்லாம் எழுதணும், பரீட்சை காலையில் எழுந்திரிச்சு படிக்கணும், தேர்வுக்கு தயாராகணும், இப்படி பல விதமான பயிற்சிகளை எடுக்கிறதுக்கு நீங்கள் உங்களை நீங்கள் கட்டுப்படுத்திக்கணும். இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனால் உங்களுக்கு என்ன ஆகும்? அப்போ அந்த அந்த அறிவு உங்களுக்கு கிடைக்காது. நான் படிக்க மாட்டேன், காலைல எழுந்திருக்க மாட்டேன், படிக்க மாட்டேன், தேர்வுக்கு அவங்க சொல்கிறதெல்லாம் செய்ய மாட்டேன், பணிஞ்சு போக மாட்டேன், ஒரு ஆசிரியர்கிட்ட பணிஞ்சு போக மாட்டேன், பெற்றோர் சொல்கிறத கேட்க மாட்டேன் அப்படின்னா அந்த செயற்கையான அறிவு உனக்கு கிடைக்காது. அந்த செயற்கையான அறிவுங்கிறது அடிப்படையில் அது பிறரையும் தன்னையும் அழிக்கக்கூடிய, இந்த உலகத்தை அழிக்கக்கூடிய அறிவு தான் அந்த செயற்கையான அறிவு. அது புத்தகங்கள் மூலமாக நமக்கு கிடைக்குது. அதை கற்றுக் கொடுக்குற இடம் தான் பள்ளிக்கூடம், கல்லூரி எல்லாமே.
அதனால் செயற்கையான அறிவுனா என்ன, இயற்கை இயற்கையான அறிவுனா என்னன்னாக்கா தன்னை பாதுகாக்கிறது, இந்த உலகத்தை பாதுகாக்கிறது, இயற்கையோடு இணைஞ்சு வாழ்றது, இயற்கையை அழிக்காமல் இயற்கையோடு கலந்து அல்லது நமக்கு சாதகமான ஒரு திட்டமிட்ட ஒரு இயற்கையை நாமளே உருவாக்கி நமக்கு பாதுகாப்பான ஒரு உலகத்தை உருவாக்கி அதே நேரத்தில் இயற்கை இயற்கைக்குள்ளே வாழ்றது, இயற்கையை அழிச்சுக்கிட்டு வெளியே போய் வாழ்றது கிடையாது. அப்போ இதுதான் வந்து. ஆனால் அறிவுங்கிறது அடிப்படையில் என்னென்னா கட்டுப்பாடாக வாழணும். நீ இயற்கை இப்போ வந்து தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் ரெண்டாயிரத்தி நாற்பதுல செயலிழந்துரும். அப்போ அதுக்கப்புறம் இயற்கையோடு இணைந்து மனித வாழ்க்கை வருது. அங்கேயும் நீ போய் கட்டுப்பாடோடு தான் இருக்கணும். அங்கேயும் போய் நீ சும்மா இருந்தேன்னு வச்சுக்கோங்க, ஏனா தானேன்னு ஒரு வாழ்க்கை வாழ்ந்த அப்படின்னா எங்கேயா உணவை தேடிட்டு வேட்டையாடிட்டு காட்டுவாசிகள் போல் நீ வாழ்ந்துட்டு இருந்தேன்னா அங்கேயும் உனக்கு அறிவு என்பது கிடைக்காது. அங்கேயும் நீ இப்போ கட்டுப்பாடோடு இருக்கணும். அங்கே என்ன கட்டுப்பாடுன்னா உணவு கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடு என்பது உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி செய்வதில் கட்டுப்பாடு, பாலியல் உறவுகளில் உண்மையாக இருக்கணும், கணவனுக்கோ மனைவிக்கோ காதலனுக்கோ காதலிக்கோ உண்மையாக இருக்கணும். இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் அங்கே இருக்குது. தூங்குவதில் கட்டுப்பாடு, இயல்பாகவே அவங்க நைட்டானா தூங்கிடுவாங்க. ஏன்னா வந்து அங்கே மின்விளக்கு கிடைக்காது கிடையாது, மின்சாரம் கிடையாது. அதனால் அவங்க நைட்டு முழிச்சிருக்க மாட்டாங்க. அதனால் இயல்பாகவே தூங்குவதில் அவர்களுக்கு கட்டுப்பாடு வந்துடும். உணவு கட்டுப்பாடுங்கிறது என்ன, அவர்களுக்கு இயல்பாகவே உணவு கட்டுப்பாடு வந்துடும். ஏன்னா அங்கெல்லாம் உப்பு கிடைக்காது. உங்க உங்களுக்கு யாரும் கடற்கரையிலேருந்து உப்பு உற்பத்தி பண்ணி உங்கள்கிட்ட வியாபாரம் பண்ண மாட்டாங்க. அங்கே பணம்ங்கிற நடைமுறையே கிடையாது. அதனால நேர்மையாக இருப்பார்கள். பணம்ங்கிறது இல்லை, பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம நேர்மையாக இருக்கிறதுங்கிற வேற. பணமே இல்லைன்னா நீ பணம் சார்ந்த எந்த பித்தலாட்டமும் நீ பண்ண முடியாது, ஏமாற்ற முடியாது, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம ஏமாற்ற முடியாது. அப்போது ஒரு ஊழல் வாங்க முடியாது, லஞ்சம் பண்ண முடியாது, ஊழல் பண்ண முடியாது, லஞ்சம் பண்ண முடியாது, லஞ்சம் வாங்க முடியாது. இப்படி பணம் சார்ந்த பணம் வந்து மனுஷங்களை கெட்டவங்களாக இருக்கிறதுல, பணமே இல்லாத உலகத்தில் அப்போ மனுஷங்க நல்லவங்களாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறது அங்கே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நீ வேறு வழியே இல்லாமல் நீ நேர்மையாக தான் இருப்ப. உணவில் கூட நீ வந்து கட்டுப்பாடோடு தான் இருப்ப. நீ அதுக்காக கஷ்டப்பட போகிறது இல்லை, வேறு வழியே இல்லை. அங்கே உனக்கு உப்பு கிடைக்காது, அதனால் உப்பு என்பது கிடைக்காது. தானியங்களை யாரும் உற்பத்தி பண்ண மாட்டாங்க. ஏன்னா தானியங்களை உற்பத்தி பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்களுக்கு இயல்பாகவே ஒரு அறிவும் இருக்கும். தானியம் என்பது உடலுக்கு நோயை ஏற்படுத்தும். நோயை ஏற்படுத்துகிற தானியங்களை சாப்பிட்டாக்கா அப்புறம் நோய் வந்து நோய் வந்துருச்சு அப்படின்னா மருத்துவர்கிட்ட மருத்துவமனை அங்கே கிடையாது, மருத்துவர்களும் அங்கே கிடையாது. அப்போ ரொம்ப சிக்கலாக போயிடும். அதனால் எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தன்னடக்கத்தோட இருக்க இந்த காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் அதான் சாப்பிடுவாங்க. அவங்க இன்னும் மென்மையானவர்கள். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இனிமே பிறக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப மென்மையானவர்கள், மனிதத்தன்மை மிகுந்தவர்கள். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த உயிர்களெல்லாம் கொல்ல மாட்டாங்க. ஒரு கோழியை துடி துடிக்க கழுத்தை அறுத்து கொல்றது, ஒரு ஆட்டை கொல்றது, மாட்டை கொல்றது, அந்த மாதிரி வேலைகளை அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க மென்மையானவர்கள். அப்போ இயல்பாகவே அவங்க மாமிசம் சாப்பிட மாட்டாங்க. அந்த மென்மைத்தன்மை இருக்குல்ல அவங்க. ஏன்னா மனித நிலையில் முழுமையடைந்தவர்கள். அவங்க மனசு மனம் மனதில் வந்து தொடர்ச்சியாக எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள் வந்து கொண்டே இருக்காது. ஓய்வு இல்லாமல், இடைவெளி இல்லாமல். இன்றைக்கி உங்களுக்கு எல்லாம் வந்துட்டு இருக்குது பாருங்கள், எனக்கு கிடையாது. நான் அதுலேருந்து மீண்டுட்டேன், நான் மீண்டு கொண்டு இருக்கிறேன். இன்னும் முழுமை இன்னும் கொஞ்சம் இருக்குது பாக்கி. அதனால் இப்போ உங்களுக்கெல்லாம் எப்படி எண்ணங்கள், நினைவுகள், கனவுகள் எல்லாம் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா?
வந்து இடைவெளி இல்லாமல் ஓய்வே இல்லாமல், அதனால தான் நீங்கள் தியானம்லாம் பண்ணுறீங்க. அந்த இது இனிமே பிறக்கிற குழந்தைகளுக்கு தியானம்ங்கிறது தேவையில்லை. இயல்பாகவே அவங்க மனசு அமைதியாக தான் இருக்கும். அவங்க எண்ணங்கள் கனவுகள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்காது. அதை எண்ணங்கள் நினைவுகள் கனவுகளில் இடைவெளிகள் அதிகமாக இருக்கும், ஓய்வு அதிகமாக இருக்கும். அதனால அவங்களால வந்து ரொம்ப திறமையானவர்களாக தன்னை மாற்றிக்க முடியாது. அந்த ஆசையும் அவங்களுக்கு வராது. தன்னால் திற திறமையை வளர்த்துக்க முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தானே ஆசைகளுக்கு ஆசைகளை அதிகரிக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. என்னால் என்னுடைய திறமையை வளர்த்துக்க முடியாதுன்னா அப்போ என்னுடைய திறமைக்கு என்ன கிடைக்குமோ அது அதன்படி நான் வாழ்ந்துட்டு போயிடுவேன். அதே மாதிரி தான் இனிமே பிறக்கிற குழந்தைகளுக்கு அளவுக்கு அதிகமான திறமைகளை அவங்களால வளர்த்துக்க முடியாது. அப்படிங்கிறனால அவங்க வந்து என்ன பண்ண திறமையை ஆசையும் அதிகமாக வளர்த்துக்க மாட்டாங்க வளர்த்துக்க மாட்டாங்க. இயற்கையில் என்ன கிடைக்குதோ இயற்கையோடு இணைஞ்சு எளிமையாக வாழ்வதில் தான் அவங்க ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதனால் ரொம்ப மென்மையாக இருப்பாங்க, பண்போடு இருப்பாங்க. அன்பு அன்பு ச அன்பு ரொம்ப அதிகமாக இருக்கும் அவங்ககிட்ட. அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தொழிலில் பெரிய இதெல்லாம் கிடையாது. அதனால் வந்து குடும்பம், கூட்டு குடும்பம், அன்பு, காதல், நட்பு, இதுதான் அவங்களுக்கு அவங்களால முடிகிற ஒரு விஷயம். எல்லா உயிரினங்களுக்கும் உள்ள விஷயம் அது மனுஷங்களுக்கும். அதனால் அன்புங்கிறது ஒன்று வந்துருச்சுனாலே அது வந்து அன் உண்மையும் நம்பிக்கையும் அடிப்படையாக கொண்டது. அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ரொம்ப நல்லவங்களாகவே இருப்பாங்க. அப்படி இப்போ அப்படி எல்லாவித கட்டுப்பாடுகளும் வேறு வழியே இல்லாமல் அவர்களுக்கு நீ கட்டுப்பாடோடு தான் வாழணும், நீ உண்மையாக தான் வாழணும், நீ நம்பிக்கையோடு தான் வாழணும். இப்போ காடுகளில் வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்க எதை நம்பிக்கையாக வச்சு அந்த காடுகளில் வாழ போகிறாங்க? குடிசையில் வாழ அன்பு தான். சரி, அன்புக்காக இந்த காடுகளில் வாழ்வதிலும் குடிசையில் வாழ்வதிலும் நமக்கு ஒரு நமது வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? நாம் வந்து பிறரை நேசிக்கிறோம், பிறரால் நேசிக்கப்படுகிறோம், நமக்கு ஒரு முக்கியத்துவம் பிறரிடமிருந்து இருக்கிறது, பிறர் நம்மை நேசிக்கிறார்கள், நாமும் பிறரை நேசிக்கிறோம், பிறருக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அந்த முக்கியத்துவம் தான் அவர்கள் வாழ்வதற்கான அந்த நம்பிக்கை அவர்களுக்கு கொடுக்கிறது. அதனால் வந்து அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைங்கிறது ஆராய்ச்சி பூர்வமான வாழ்க்கை. காரணம் என்னென்னா அந்த கட்டுப்பாடுகள் இங்கே அவங்களுக்கு சர்வசாதாரணமாக இருக்குது. இங்கே வந்து நீங்கள் உப்பு போடாமல் சாப்பிட்றது உங்களால் முடியுமா? எல்லாராலையும் அவ்வளோ ஈஸியாக முடியாது. போராடணும். உப்பு போடாமல், அதாவது உப்பு போட்டு சமைச்ச உணவுகளை சாப்பிடாமல் இருக்கிறது, மாமிசம் சாப்பிடாமல் இருக்கிறது, மீன் சாப்பிடாமல் இருக்கிறது, முட்டை சாப்பிடாமல் இருக்கிறது, பால் சாப்பிடாமல் இருக்கிறது, டீ காஃபி பால் கலந்த உணவுப் பொருட்களை சாப்பிடாமல் இருக்கிறது இன்றைக்கி ரொம்ப கஷ்டம். ரொம்ப கஷ்டமான விஷயம். அது ரொம்ப போராடணும். ஏன்னா எல்லாமே உங்கள் கண்ணு முன்னாடி இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை நீங்கள் அதை சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு நீங்கள் போராடுறதுங்கிறது ஒரு எதிர்நீச்சல் போடுற மாதிரி, ஒரு காட்டாற்று வெள்ளத்தில் வந்து எதிர்நீச்சல் போடுற மாதிரி. காட்டாற்று வெள்ளத்தில் என்ன வருது? நல்லா உப்பு போட்டு சமைச்ச அந்த உணவுகள்லாம் அந்த காட்டாற்று வெள்ள காட்டாற்று வெள்ளமாக உங்களை நோக்கி வருது. அதெல்லாம் நீங்கள் எதிர்த்துக்கிட்டு நான் இயற்கை உணவுகளை தான் சாப்பிடுவேன், மனித உணவுகளை தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போகிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்போ வந்து அப்போ இந்த உலகத்தில் கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ அதனால தான் நம்ம கட்டுப்பாட்டை இழந்துட்டோம். கட்டுப்பாட்டை நம்மளால் கட்டுப்பாடோடு இருக்குமா? ஏன்னா கட்டுப்பா ஒரு கட்டுப்பாடற்ற வாழ்க்கைங்கிறது காட்டாற்று வெள்ளமாக வரும்போது அதை எதிர்த்து எதிர்நீச்சல் போடுறது எல்லாராலையும் முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த காட்டாற்று வெள்ளத்திலே நம்ம அழி நம்மளை நாம் அடித்து செல்ல நாம் அனுமதித்து விட்டோம். பள்ளத்தாக்கை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம், அழிவை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். சரி பரவாயில்ல, எல்லாரும் தான் போகிறாங்க, நாம மட்டும் போகல, எல்லாருமே போகிறாங்க, எல்லாருமே இந்த உப்பு கலந்த உணவை சமைச்சு சாப்பிட்றாங்க, யாருமே கட்டுப்பாடோட இல்லை. கட்டுப்பாடோட இருக்கிறது அவ்வளோ சாத்தியமான விஷயமும் கிடையாது. அழிவை நோக்கி போகிறது தான் இந்த இயந்திர அறிவியல் உலக இயல்பான வாழ்க்கை முறை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் போயிட்டுருக்காங்க. அப்போ இவங்களுக்கு செயற்கையான அறிவு தான் இவங்களுக்கு இயல்பாகவே இங்கே இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதாக இருந்தால் உங்களுக்கு செயற்கையான அறிவு தான் கிடைக்கும். இந்த அழி அதாவது அழிக்கின்ற அறிவு, இந்த உலகத்தையும் உங்களையும் பிறரையும் அழிக்கின்ற அறிவு. ஒரு தாய் வந்து தான் குழந்தைக்கு இட்லி ஊட்டுறா, சோறு ஊட்டுறா அப்படின்னா அந்த சோத்தை சாப்பிட்டா நோய் தான் வரும். அப்போ அப்போ என்ன பண்ணுறாங்க, தாய் வந்து தன்னையும் அழிச்சிக்கிறா, அந்த சோத்தை தான் அந்த தாயும் சாப்பிட்றா, அந்த குழந்தைக்கும் கொடுக்குறா அப்படின்னா தன்னையும் அழிச்சிக்கிட்டு தான் குழந்தையும் அழிக்கிற அந்த அழிவுபூர்வமான அறிவு தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் எல்லாத்துக்குமே இயல்பாக கிடைக்கக்கூடிய விஷயம். ஒரு இயற்கை தன்னைத்தானே பாதுகாக்கிற அந்த அறிவுங்கிறது வந்து அவ்வளோ சாதாரணமாக இந்த உலகத்தில் கிடைக்காது. அதுக்கு வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரொம்ப இயல்பாக கிடைக்கும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் உங்களுக்கு இயல்பாக கிடைக்கக்கூடியது எதுன்னா செயற்கையான அறிவு. தன்னையும் பிறரையும் இந்த உலகத்தையும் அழிக்கக்கூடிய அறிவு தான், அழிப்பதற்கான அறிவு தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். அந்த அறிவு தான் இந்த உலகத்தில் ரொம்ப பெருமையாக பேசிக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துலலாம் போய் நான் எம்ஏ படிச்சுட்டேன், பிஏ படிச்சுட்டேன், எம்எஸ்சி படிச்சுட்டேன், அல்லது இன்ஜினியரிங் படிச்சுட்டேன், டாக்டர் படிச்சுட்டேன்னு சொல்கிறாங்களா. பள்ளிக்கூட அறிவுங்கிறதே நீ தன்னை உன்னையும் நீ மற்றவங்களையும் அழிக்கக்கூடிய அறிவு தான், அந்த உலகத்தை அழிக்கக்கூடிய அறிவு தான் அந்த பள்ளிக்கூடத்துலேருந்து உனக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அதில் நீ பட்டம் பெறும்போது தான் பட்டம் பெறு நான் எம்ஏ படிச்சுட்டேன், பிஏ படிச்சுட்டேன், இன்ஜினியரிங் படிச்சுட்டேன், மோட்டார் இன்ஜினியரிங் எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டேன் அப்படின்னு, விஞ்ஞான அறிவு படிச்சுட்டேன் அப்படின்னு நீ வந்து பெருமைப்பட்டுக்கிற பாரு, அதுக்கு பட்டம் கொடுக்குறாங்க. தன்னையும் பிறரையும் இந்த உலகத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு அறிவை பெறுவதற்கு உனக்கு பட்டம் கொடுத்து கௌரவிக்கிறாங்க. இந்த உலகத்தில் அதுதான் வந்து கௌரவம். அப்போ வந்து அப்போ ஏன்னா ஏன் இப்போ இது எப்படி த தன்னையும் பிறரையும் இப்போ ஒரு மருத்துவர் தன்னை பிறரை பாதுகாக்கத்தானே செய்கிறாரு அப்படின்னு நம்ம நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி மருத்துவரை நம்பி நம்பினால்தான் மருத்துவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார் அப்படின்னா மக்களுக்கு தன் தனது உடலுக்கு ஒரு காய்ச்சல் வந்தால் கூட அதுக்கு என்ன மருந்து சாப்பிடணும், மாத்திரை, அந்த சுய சுய அறிவும் இல்லாமல் சுய ஆராய்ச்சியும் இல்லாமல் அப்படி கண்மூடித்தனமாக மருத்துவர்களை நம்பிக்கிட்டு தனக்கு தனக்குள்ள அறியாமைகளை நிரப்பி கொண்டு வாழ்ந்து கொடுக்கும். மருத்துவர் இல்லைன்னா இவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி மற்றவங்கள நம்புறது, கண்மூடித்தனமாக நம்புறது, அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை. அது ஒரு இது. இப்போ அது அது ஏற்கனவே நான் ஆரம்பத்திலே சொன்னேனே, இப்போ அணு உலைகளெல்லாம் யார் ஆரம்பிச்சா, அணு ஆயுதங்களை யார் ஆரம்பிச்சா? இன்றைக்கி இஸ்ரேல் இஸ்ரேல் பாலஸ்தீனம் சண்டை போடுறாங்க, இருபத்தெட்டாயிரம் பேர் செத்துருக்காங்க. யார் காரணம்? அது படித்தவங்க தானே காரணம், பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க தானே காரணம். இருபத்தெட்டாயிரம் பேர் செத்து போயிட்டு செத்து போயிருக்காங்க. அது மாதிரி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை வருது, அங்கே கிட்டத்தட்ட பத்து இருபதாயிரம் பேர் செத்து போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? படித்தவங்க கண்டுபிடிச்ச அந்த அணு ஆயுதம் தானே காரணம். ஆக அந்த படிப்புங்கிறது அழிப்பதற்கான அறிவு தான், அழிப்பதற்கான அறிவு தான். அன்றைக்கி வந்து பத்து லட்சம் பேர், இது இருபதாயிரம் பேர் போரில் இருபதாயிரம் இருபத்தேழாயிரம்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் சாகுறாங்களே மோட்டார் வாகன விபத்தில், பத்து லட்சம் பேருக்கு கை காலெல்லாம் ஊனமடையுதே, அதுக்கு யார் காரணம்? அந்த படித்தவங்க கண்டுபிடிச்ச மோட்டார் வாகனங்கள் தானே காரணம். அப்போ அந்த அப்போ அந்த படித்தவங்க படித்தவங்களுக்கு யார் பள்ளி ப படிப்பை கற்றுக் கொடுத்தா? அந்த ஆசிரியர்களும் புத்தகங்களும் தானே கற்றுக் கொடுத்தது, அந்த பள்ளிக்கூடங்கள் தானே கற்றுக் கொடுத்தது. அப்போ அந்த பள்ளிக்கூடங்கள் வந்து அழிக்கின்ற அறிவைத்தான் இந்த மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறதே தவிர ஆக்கப்பூர்வமான அறிவை இது கொடுக்கல. அதனால் அழிப்பதற்கான அறிவை பெறுவதில் நீங்கள் பட்டம் பெற்றுவிட்டால் உங்களை பெருமைப்படுத்துகிறார்கள், உங்களை கௌரவிக்கிறார்கள். நீ எம்ஏ படிச்சுட்ட, பிஹெச்டி படிச்ச, விஞ்ஞானம் படிச்சுட்ட, இன்ஜினியரிங் படிச்சுட்டேன்னு சொல்லிட்டு உன்னை கௌரவிக்கிறாங்க.
நீ அழிக்கின்ற அறிவில் நீ வல்லமை ப பெரிய பட்டப்படிப்பெல்லாம் படிச்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அழிக்கின்ற அறிவு உனக்கு நீ எந்த அளவுக்கு இருக்குது, உன் படிப்பை சொல்லு, உனக்கு நான் வேலை தரேன் அப்படி சொல்லுவாங்க. உனக்கு வேலை தரேன், நல்ல ப பதவி உயர்வு, திறமை, உனக்கு திறமை இருக்குது, படிப்பும் இருக்குது, திறமையும் இருக்குது, உனக்கு வே வேலை உயர்வு, உனக்கு நிறைய பணமும் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழிவை அனுமதித்து கொண்டோம், அழிவை ஏற்றுக்கொண்டோம், இங்கே நடக்கிற அழிவு எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு நம்ம இங்கே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால இந்த பள்ளிக்கூடம், புத்தகம், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், கல்லூரி, இந்த உலகமே இயந்திர அறிவியல் உலகமே அழிக்கின்ற அறிவை அடிப்படையாக கொண்டது. ஒன்று அழிச்சு தான் நீங்கள் உயிர் வாழ முடியும். இந்த இயற்கை வளத்தை சுரண்டி தான் இந்த பூமியை அழிச்சாதான் நீ உயிர் வாழ முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக கரையா மாதிரி சுரண்டி இந்த கனிம வளங்களை சுரண்டி நீ வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த கடிச்சு போட்ட ஆப்பிள் பழம் மாதிரி இந்த பூமி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படியே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் மனுஷங்க வாழ்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி நாற்பதுல இந்த உலகம் செயலிழந்து போகுது. அது நல்ல வேளை. அப்படி இல்லை மனுஷங்க இப்படித்தான் வாழ்வாங்க அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பூமியை சுரண்டிடுவாங்க. சுரண்டி சுரண்டி கடிச்சு போட்ட ஆப்பிள் பழம் மாதிரி பூமி மாறும். அப்புறம் இதை விட்டுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படி வேற கிரகத்துக்கு போவாங்க, செவ்வாய்க்கு போவாங்க, அப்படி தாவிக்கிட்டே இருப்பானுங்க குரங்கு பசங்க. அதனால் வந்து இந்த அறிவு என்பது அழிக்கின்ற அறிவு. அது இந்த உலகம் என்பது அழிக்கின்ற அழிக்கின்ற அறிவை அடிப்படையாக கொண்டது. இயற்கையில் உயிர்களுக்கு என்ன இருக்குன்னா தன்னை பாதுகாக்கின்ற அறிவு தான் இருக்குமே தவிர அழிக்கின்ற அறிவு இருக்காது. அப்போ இது செயற்கையான அறிவு. செயற்கையான அறிவுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. கஷ்டப்பட்டால் தான் பெற முடியும். கஷ்டப்பட்டால் தான். அதுக்கு தான் பள்ளிக்கூடம், கல்லூரி, புத்தகம், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் எல்லாமே இருக்காங்க. அப்படின்னா அப்புறம் நோய்கள்லாம் வருது பாருங்க. இந்த உணவுகளை சாப்பிட்றதுனால நம்ம செயற்கையான அறிவை பெற வேண்டும் என்றால் நீங்கள் உங்களை நீங்கள் அழித்துக் கொள்ள வேண்டும். செயற்கையான அறிவு இந்த உலகத்தில் நீ ஒரு திறமை திறமையானவராக இருக்கணும், விஞ்ஞானியாக இருக்கணும், டாக்டராக இருக்கணும், இன்ஜினியராக இருக்கணும் அப்படின்னா உனக்குள்ள ஒரு திறமை இருக்கணும். அந்த திறமையை வளர்த்துக்கணும்னா ஒன்றை நீயே அழிச்சிக்க துணியணும். அதுக்கு நீ அதுக்கு தேவையான உணவுகளை சாப்பிடு. அதை நான் எங்கேருந்து பெறுறது, என்ன நாயே நானே அழிச்சுக்கணும்னா அதற்கான த அறிவை நான் எப்படி பெற முடியும் அப்படின்னா நீ இந்த தானிய உணவுகளை சாப்பிடு. இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் நீ சாப்பிடு. மாமிசம் சாப்பிடு, மீன் சாப்பிடு, முட்டை சாப்பிடு. இதெல்லாம் நீ சாப்பிட்டேன்னா உன்னை நீயே அழிச்சிக்கிற அந்த திறன் உனக்கு, அந்த அறிவுங்கிறது அதை பெறுவதற்கு உனக்கு தகுதி இருக்குது. ஒன்றை நீ பாதுகாத்துப்பியா, ஆனால் அந்த உலகத்தை அழிப்பியா அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. அப்போ நீ இந்த உலகத்தை அழிக்கணும், நீ நிறைய அணு விஞ்ஞானி ஆகணும், அணுகுண்டுகளெல்லாம் தயாரிக்கணும், ஒரு அணுகுண்டில் இந்த உலகத்தையே அழிக்கிற மாதிரி ஒரு குண்டை தயாரிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறல. அப்போ அப்போ நீ என்ன பண்ணணும் அப்படின்னா நீ இந்த தானிய உணவை சாப்பிடு. ஏன்னா இதை சாப்பிட்டா நோய் வரும், நீயும் செத்து போவ. அப்போ ஒன்றை நீயே அழிக்கிற அந்த நியாயம்தான், ஒன்றை நீயே அழிச்சிக்கிற துணிகிற அந்த நியாயம்தான் இந்த உலகத்தை அழிப்பதற்கும் உனக்கு அது அந்த அந்த தகுதியை பெறுவதற்கு, இந்த உலகத்தை அழிப்பதற்கான, அதாவது படிப்பெல்லாம் படித்து பெரிய பட்டப்படிப்பெல்லாம் படித்து திறமையை வளர்த்து நீ ஒரு ஒரு விஞ்ஞானியாவோ ஏதோ ஒன்று ஆகிறல்ல, இன்ஜினியரோ ஏதோ ஒன்று ஆகிறல்ல, அதுக்கான நியாயம் எங்கேருந்து வருது? ஒன்றை நீயே அழிச்சிக்கணும். அப்போ தான் நீ இந்த உலகத்தை அழிப்பதற்கான ஒரு தகுதியை உனக்கு கிடைப்பதற்கு அதுக்கான நியாயம் உன்கிட்ட அப்போ தான் இருக்குது. அதனால் வந்து இப்போ நான் இப்போ நான் சொல்கிறேன், மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடாதுங்க, சாப்பிடுங்க, அப்போ தான் உங்களுக்கு நோய்கள் வராது.
காய் உப்பு சேர்ந்த உணவுகளை சாப்பிடாதீங்க, காய்கறிகள், பழங்கள், கீரைகளை சாப்பிடுங்க, அப்போ உங்களுக்கு நோயே வராது, உங்களுக்கு அழிவே வராது, நீங்கள் வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருப்பீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் நீங்கள் திறமையானவராக வர முடியாது. உங்களால் நிறைய பணம் சம்பாதிக்க முடியாது. ஏன்னா இந்த உலகங்கிறது அழிக்கின்ற அறிவு, இந்த அழிக்கின்ற உலகம் பிறரையும் உன்னையும் இந்த உலகத்தையும் அழிக்கின்ற அறிவை அடிப்படையாக கொண்டு இயங்கி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும். அப்போ தான் ஒரு திறமையாக நீ வர முடியும், அப்போ தான் நீ எதையாவது கண்டுபிடிக்க முடியும், ஏதாவது ஒரு வேலை செய்ய முடியும், உனக்கு நிறைய பணம் கிடைக்கும். ஆனால் நீ என்ன பண்ணுற, உன்னை நீயே பாதுகாக்கிற உணவுகளை சாப்பிட்ற, உன்னை நீயே பாதுகாக்கிற ஒரு வாழ்க்கை முறையை வாழ்ந்துக்கிற. வண்டியில் போகும்போது, அதாவது டூ வீலரில் போகும்போது நீ மெதுவாக போகிற, அப்புறம் சாப்பிட்ற உணவெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உப்பு உப்பு சேர்த்தே சாப்பிட மாட்டேங்கிற, அப்புறம் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் இதைத்தான் நீ சாப்பிட்ற. அப்படின்னா இப்படி ரொம்ப சேஃபாக இருக்கிற, ஒரு சேஃபான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிற, சேஃப் கேம் ஆடுற அப்படின்னா, ரொம்ப சேஃபாக ஒரு கேம் ஆடுற அப்படின்னா அப்படின்னா உனக்கு இந்த உலகத்தில் நீ வந்து ஒரு விஞ்ஞானியாவோ டாக்டராவோ இன்ஜினியராவோ ஆக முடியாது. ஏன்னா நீ வந்து ஒன்றை நீ ரொம்ப பாதுகாக்கிற அப்படின்னா இந்த உலகத்தில் நீ திறமையானவராக ஆக முடியாது. ஏன்னா இந்த உலகத்தில் எது திறமைன்னு சொல்கிறாங்கன்னா ஒன்னையும் நீ ஒன்னையும் மற்றவங்களையும் இந்த உலகத்தையும் அழிக்கின்ற ஒரு திறமையை தான் இந்த உலகம் திறமைன்னு சொல்லிக்கிட்டு இருக்குது. அதை தான் கற்றுக் கொடுக்குறதுக்கு பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ ஒன்றை ரொம்ப பாதுகாக்கணும்னு நினச்சேன்னா, ஒன்றை நீ உனக்கு நோயே வரக்கூடாதுன்னு நினச்சேன்னா, உனக்கு எந்த விபத்துகளும் ஏற்படக்கூடாது, அதனாலே நீ பெரும்பாலும் வெளியில் எங்கேயும் சுற்றுறதில்ல, ஏதாவது த தவிர்க்க முடியாத தேவை இருந்தால் தான் வெளியில் எங்கேயும் போகிற, ரொம்ப நெடுந்தொலைவு பயணத்துக்கெலாம் நீ ஆசைப்படுறதில்ல, எங்கே விபத்துகள் ஏற்பட்டு செத்து போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை வாழ்கிற நீ கண்டிப்பாக இந்த உலகத்தில் ஒரு திறமையானவராக, இயந்திர அறிவியல் உலகில் ஒரு திறமையானவராக இருக்க முடியாது. நீ ஒரு இன்ஜினியராகவோ டாக்டராகவோ ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான அப்போது அப்போது வந்து இதுலேருந்து நம்ம என்ன தெரியுது, இந்த உலகம் என்பது அழிக்கின்ற அறிவை அடிப்படையாக கொண்டது. அழிக்கின்ற எண்ணம் உடையவர்கள் தான் இந்த உலகத்தில் திறமையானவர்களாக இருப்பார்கள். அது மாதிரி ரொம்ப ஆக்கப்பூர்வமாக, ரொம்ப பாதுகாப்பாக, நோய் வரக்கூடாது, விபத்துகள் ஏற்பட்டு விடக்கூடாது, ரொம்ப நற்பண்போடு ரொம்ப மென்மையானவராக நீங்கள் இருந்தேன்னா கண்டிப்பாக நீ வந்து இந்த உலகத்தில் பெரிய தெரிய திறமையானவராக உனக்கு தெரியப்பட மாட்டே. ஆனால் உனக்கு நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்ப, சந்தோஷமாக இருப்ப. ஆனால் சந்தோஷமாக இருப்பியான்னு கூட சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டப்படு. இந்த உலகத்தில் வாழ்கிறதே உனக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த உலகத்து இது வந்து நரகம். நரகத்தில் வாழ்வதற்கு ரொம்ப ஈஸியாக யார் இருக்குன்னா கெ கெட்ட பண்புகள், வன்முறை உணர்ச்சி, நோய்களுடைய அவர்களுக்கு இந்த உலகம் வந்து சொர்க்கமாக தெரியும். ஆண்கள் வந்து தங்க தங்கள் உடம்புக்கிட்ட கண்டிப்பாக நடந்துக்கணும். அதாவது உடம்பு கேட்குறதெல்லாம் வந்து உடம்பு போகிற திசைக்கு போகக்கூடாது. ஆண் ஆணின் உடம்பு என்பது ஆண் உடம்பு, ஆணின் மனசு என்பது பெண். அப்போ வந்து இப்போ ஆணின் மனசான அந்த பெண் வந்து அந்த ஆணின் உடம்பான அந்த ஆண்கிட்ட ரொம்ப கண்டிப்பாக நடந்துக்கணும். அந்த அந்த உடம்புக்கு வந்து நியாயமான ஆசைகளை தான் அந்த பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுல அந்த மனசுங்கிறது ரொம்ப கண்டிப்பாக அந்த ஆண்கிட்ட நடந்துக்கணும், அந்த ஆணின் உடம்புக்கிட்ட நடந்துக்கணும். அதுமாரி ஆணின் ம பெண்ணின் மனசு என்பது ஒரு ஆண். அப்போ பெண்ணின் உடம்பு என்பது பெண். உடம்புன்னா அது பெண் தான். உடம்பு ஆணுக்கு ஆண் உடம்பு ஆண், அது மாதிரி ஆண் பெண்ணின் உடம்பு வந்து பெண், பெண்ணின் மனசு வந்து ஒரு ஆண். அதனால் பெண் வந்து பெண்ணின் அந்த மனசான அந்த ஆண்கிட்ட கண்டிப்பாக நடந்துக்கணும்.
அந்த மனசு போகிற திசையில் அந்த பெண் வந்து பெண்ணின் உடம்பு போயிடக்கூடாது. அதனால் பெண்ணின் ம பெண்ணின் உடம்பு தான் பெண்ணின் மனசை கட்டுப்படுத்துது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பெண் தான் ஆணை கட்டுப்படுத்துகிறாள். அப்படின்போது ஆணின் மனசு வந்து பெண், பெண்ணின் மனசு என்பது ஆண். அப்படி இருக்கும்போது இப்போ ஆண்கிட்ட என்ன நடக்குது? ஆணின் மனசு வந்து ஆணின் உடம்பை கட்டுப்படுத்துது. பெண்கிட்ட பெண்ணின் உடம்பு வந்து பெண்ணின் மனதை கட்டுப்படுத்துகிறது. அப்படி இருக்கும்போது பெண் வந்து ஆண்கிட்ட கண்டிப்பாக நடந்துக்கணும். இதுதான் இதோட அடிப்படையான ஒரு பொருளாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது பெண் வந்து தனது உடம்பு மூலமாக தனது மனதை வழி நடத்த வேண்டும், கண்டிப்புடன் வழி நடத்த வேண்டும். நியாயமான ஆசைகளுக்கு தான் பெண் தனது மனதுக்கு அனுமதி அளிக்க வேண்டும். பெண்ணின் உடம்பான அந்த பெண் என்பவள் தனது மனசான ஆணுக்கு நியாயமான ஆசைகளுக்கு, விருப்பங்களுக்கு தான் அனுமதி கொடுக்கணும், கண்டிப்பாக நடந்துக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு கட்டுப்பாடாக வாழ முடியும். கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதில் கண்டிப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். ஒழுக்கங்களை கடைபிடிப்பதில் கண்டிப்புடன் பெண்கள் வந்து ஆண்களிடம் நடந்து கொள்ள வேண்டும். அது மாதிரி ஒரு ஆணின் மனசு வந்து ஆணின் உடம்புக்கிட்ட கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதில் கண்டிப்போடு நடந்துக்கணும். எது நல்ல உணவு, எது கெட்ட உணவு, உடற்பயிற்சி செய்யணும், அப்புறம் நே வேலைக்கு கரெக்டாக ந நைட்டு சீக்கிரமாக தூங்கிடணும், அதிகாலையில் எழுந்திருக்கணும், பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு, எல்லா கடினமான வேலைகளையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் பொழுதுபோக்கு. அது மாதிரி பாலியல் உறவுகளில் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும், பண விஷயத்தில் நேர்மையாக நடக்கணும், ஊழல், லஞ்சம், அது மாதிரி பணத்தை பார்த்தா பல்ல காட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ஒரு ஆணின் ஆணின் உடம்புக்கு ஆணின் மனசு சம்மதம் தெரிவிக்கக்கூடாது. ஒரு பெண் வந்து தனது மனதுக்கு மனதை கட்டுப்படுத்தி வழி நடத்த வேண்டும். மனசு பெண் தனது மனதின் பலவீனமான ஆசைகளுக்கு மதிப்பளிக்கக்கூடாது. அந்த பெண்ணின் உடம்பு என்பது பெண்ணின் மனசான அந்த ஆண்கிட்ட பலவீனம் ஆசை பலவீனமான ஆசைகளுக்கு மதிப்பளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் வந்து அடிப்படையான ஒரு கட்டுப்பாடு. கட்டுப்பாடுகளை பொதுவாக என்னென்னா, கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதில் கண்டிப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு மிலிட்ரி கட்டுப்பாடு, அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு. ஆண் வந்து அவன் உடம்பு சொல்கிறதெல்லாம் கேட்டேன்னு போனால் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த உடம்பு என்ன சொல்லும்? ரொம்ப நேரம் வரைக்கும் காலையில் தூங்கணும்னு சொல்லும், நைட்டு ரொம்ப நேரம் வரைக்கும் மொபைல் நோண்டணும்னு சொல்லும். அப்போ அந்த மனசு வந்து ஆணின் உடம்பு போகிற திசைக்கெல்லாம் போயிட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உடம்பை வச்சு ஒன்றுமே ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் மனசுங்கிறது ஆணின் மனசு என்பது உறுதியாக இருக்க வேண்டும். மன உறுதி என்பது ஆணுக்கு, உடல் உறுதி என்பது பெண்ணுக்கு. பெண்ணின் உடல் தான் உறுதியாக இருக்க வேண்டும். மனசு வந்து ம மனசை வந்து அப்போ தான் வந்து மனசை கட்டுப்படுத்த முடியும். ஆண்கிட்ட ஆணின் மனது உறுதியாக இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து ஆணின் உடம்பை கட்டுப்படுத்த முடியும். அதனால் கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதில், ஒழுக்கத்தை கடைபிடிப்பதில், நல்ல விஷயங்களை கடைபிடிப்பதில் ஒரு ஏழு எட்டு விதிமுறை, ஏழு எட்டு கட்டுப்பாடுகளை நான் சொன்னேன். அந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதில் ரொம்ப கண்டிப்போடு நடந்துக்கணும். என்ன கண்டிப்பு? ஏழு ஏழு எட்டு கிட்டத்தட்ட எட்டு கட்டுப்பாடுகள் நான் சொன்னேன்னு நினைக்கிறேன். எட்டு கட்டுப்பாடு என்னென்னா, உடற்ப உணவு கட்டுப்பாடு ஒன்று, அதாவது மனித உணவுகளை மட்டுமே உண்ண வேண்டும். இந்த மாமிசத்தை உண்ணக்கூடாது. தானியம், மீன், முட்டை, பால், தயிர், மோர் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதுதான் உணவு கட்டுப்பாடு. உடற்பயிற்சி அப்புறம் வந்து உடற்பயிற்சியில் கட்டுப்பாடு. காலையில் ஒரு அரை மணி நேரம், மாலையில் ஒரு அரை மணி நேரம் உடற்பயிற்சின்னா உடலுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. அது விளையாட்டு கூட உடலுக்கு உடலுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சி தான். வெறும் யோகாசனம் மட்டும்தான், இல்லை ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது தான் உடற்பயிற்சி அப்படின்னு நினைக்கக்கூடாது. உடலுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பயிற்சி, உடலுக்கு நாம் கொடுக்கக்கூடிய உழைப்பு தான் உடற்பயிற்சி. அப்படி இருக்கும்போது உடல் உழைப்பு சார்ந்து அதுக்கு ஒரு தினசரி ஒரு ரெண்டு மணி நேரம் ஒதுக்கணும், ஒரு மணி நேரம் விளையாடணும். காலையில் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், மாலையில் அரை மணி நேரம் ஏதாவது ரன்னிங், ஓட்ட பயிற்சி ஓட்டப்பயிற்சி, யோகாசனம், இதெல்லாம் உடலுக்கு நம்ம ரெகுலராக கொடுக்கணும். அந்த அதில் வந்து உடம்பு சோம்பேறித்தனமாக இருக்கும்போது அதுக்கு நம்ம வந்து அனுமதி கொடுக்கக்கூடாது. கண்டிப்போடு நடந்துக்கணும். உடம்புக்கிட்ட ஆண் வந்து கண்டிப்போடு நடந்துக்கணும், பெண் வந்து தனது மனசுக்கிட்ட கண்டிப்போடு நடந்துக்கணும் இந்த உடற்பயிற்சியை கடைபிடிப்பதில். அப்புறம் பொழுதுபோக்குவதில் பொழுதுபோக்கு மூணாவது கட்டுப்பாடு என்பது பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு. எல்லா வேலையும், கஷ்டமான எல்லா வேலையும், தினசரி வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டதுக்கப்புறம் தான் மொபைல் ஃபோன் நோண்டணும், டிவி பார்க்கணும், எல்லாமே இந்த பொழுதுபோக்கு உட்காந்து கதை பேசுகிறது எல்லாத்தையும் எல்லா வேலையும் முடிச்சிடணும். முடிச்சிட்டதுக்கு அப்புறம் தான் பொழுதுபோக்கணும். இல்லைனாக்கா நீங்கள் காலையிலே பொழுதுபோக்கு மொபைல் ஃபோன்லாம் பார்த்து பொழுதுபோக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அன்றைய நாள் பொழுது உங்களுக்கு சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். அன்றைய நாளில் உருப்படி எந்த செயலும் செய்ய முடியாது. அந்த நாளே உங்களுக்கு வீணாக போய்விடும். அதனால் கடினமான வேலைகளை முதல்ல செய்யணும். ஏ இப்போ அப்புறம் வந்து ரொம்ப எளிதான பொழுதுபோக்கை அடிப்படையாக கொண்ட செயல்கள் அனைத்தையும் கடைசியில் செய்யணும். இதுதான் பொழுதுபோக்கு கட்டுப்பாடு, மூணாவது கட்டுப்பாடு. அப்புறம் வந்து பாலியல் உறவுகளில் கட்டுப்பாடு, நாலாவது கட்டுப்பாடு என்பது பாலியல் உறவுகளில் கட்டுப்பாடு. அதாவது ஒரு ஆண் ஒரு கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் உண்மையாக இருக்க வேண்டும். அதாவது காதலனுக்கு காதலியும் காதலிக்கு க கணவ அந்த கா காதலனும் உண்மையாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும். அது மாதிரி மனித உறவுமுறை, நட்பாக இருக்கட்டும், யார் உங்ககிட்ட நம்பிக்கையாக பழகுறாங்களோ அவங்ககிட்ட நீங்கள் உண்மையாக இருக்கணும். அவங்க அவங்கள பொய் சொல்லி ஏமாற்றக்கூடாதுன்னு, பொய் சொல்லி நம்ப வச்சு ஏமாற்றக்கூடாது, அதுதான் நம்பிக்கை துரோகம். அந்த மாதிரி உண்மையாக இருக்க பழகணும். உங்ககிட்ட பழகுறாங்க பாருங்கள், அதனால தான் உறவுமுறை ஏற்படும். அதுதான் அன்பு, அதுதான் பாசம். அப்போ அன்பு பாசத்தோடு இருக்கணும், அதுதான் அந்த கட்டுப்பாடு. அன்பு பாசத்தோடு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பாலியல் உறவு எல்லாமே பாலியல் உறவு தான். இந்த நட்பு, அண்ணன் தம்பி பாசம், அப்பா அம்மா, பெற்றோர் உறவு எல்லாமே பாலியல் உறவு இருந்தாலும் குறிப்பாக உடல் உறவில் உடல் உறவு சார்ந்த உறவுமுறைகளில் நம்பிக்கையாக இருந்துட்டாங்களே மற்ற எல்லா உறவுகள்லையும் நம்பிக்கையாக தான் இருப்பாங்க. ஒரு கணவன் மனைவி உண்மையாக இல்லைன்னா அவங்க மற்ற உறவுகள்லையும் உண்மையாக இருக்க மாட்டாங்க. அதனால் மொத்தமாக மனித உறவுகளில் நேர்மையை கடைபிடிக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும். மனித உங்கள்கிட்ட ப நம்பி பழகிறவங்ககிட்ட உண்மையாக இருக்கணும். இதுதான் வந்து நாலாவது கட்டுப்பாடு. அஞ்சாவது கட்டுப்பாடு என்பது என்னென்னா தூங்குவதில் கட்டுப்பாடு. சீக்கிரமாக நைட்டு தூங்கிட்டு அதிகாலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கணும். இதுதான் தூங்குவதில் கட்டு. சீக்கிரமாக தூங்காமல் நீங்கள் அதிகாலையில் சீக்கிரமாக எழுந்திருக்க முடியாது. இது தூங்குவதில் உள்ள கட்டுப்பாடு. அப்புறம் அஞ்சாவது வந்து என்னென்னா பண விஷயத்தில் ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கணும். அஞ்சாவது கட்டுப்பாடுன்னு நினைக்கிறேன். இது அஞ்சாவது கட்டுப்பாடு, ஆறாவது கட்டுப்பாடாக தெரில. மொத்தமாக ஏழு ஏழு எட்டு கட்டுப்பாடு வரும். பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். லஞ்சம் வாங்கக்கூடாது, கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கணும், ஊழல் பண்ணக்கூடாது, கையூட்டு பெறக்கூடாது, கமிஷன் அடிக்கக்கூடாது, நேர்மை பிறரை ஏமாற்றி சம்பாதிக்கக்கூடாது, திருடக்கூடாது, கொள்ளையடிக்கக்கூடாது. இதான் நேர்மையாக இருக்கிறது பண விஷயத்தில். க வியாபாரத்தில் நேர்மை, அந்த பொருட்களை நியாய நியாயமான விலைக்கு விற்க வேண்டும். அநியாய விலைக்கு விற்று பணம் சம்பாதிக்கக்கூடாது. பிறருடைய வயித்தெரிச்சல் சம்பாதிச்சுட்டு பணம் வைக்கணும். இது வந்து இன்னொரு கட்டுப்பாடு.
அடுத்த கட்டுப்பாடு என்பது என்னவென்றால் போதைப்பொருள் கட்டுப்பாடு. சிகரெட்லாம் பிடிக்கக்கூடாது. அதாவது இந்த மாதிரி போதைப்பொருள் கலந்த புகை பிடிக்கிற பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. மது மதுபானத்தை அருந்து இதில் வந்து போதைப்பொருள் கலந்துருக்காங்க. இது வந்து உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற மதுபானம். அதனால் இதாக இருந்தக்கூடாது. கல் குடிக்கலாம், கல் குடிக்கலாம், தென்னங்கல் குடிக்கலாம், இயற்கை மதுபானத்தை அருந்தலாம். ஆனால் அந்த செயற்கையான மதுபானம் இருக்குல்ல, உடம்பை அழிக்கக்கூடிய மதுபானம் இதெல்லாம். உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய இயற்கை மதுபானத்தை நீங்கள் அருந்தலாம். ஆனால் உடலை அழிக்கக்கூடிய இந்த செயற்கையான மதுபானத்தை நீங்கள் அருந்தக்கூடாது. இது ஒரு கட்டுப்பாடு. அப்புறம் வந்து உறவு முறையில் உள்ள கட்டுப்பாடு, பண விஷயத்தில் கட்டுப்பாடு, இவ்வளோ தான். இந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதில் கண்டிப்போடு நடந்து கொள்ள வேண்டும். இதில் வந்து தயவுதாட்சியமே பார்க்கக்கூடாது. இந்த கட்டுப்பாடுகளை க கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டது தான் வாழ்க்கையை தவிர, இந்த கட்டுப்பாடுகளை தாழ்த்தி விட்டால் அது வந்து ஒரு அணையை வந்து கரையை கரையை உடச்சிட்டா என்ன ஆகும்? அந்த அணையில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வெளியில் ஓடிடும். அதே மாதிரி தான் இந்த கட்டுப்பாடுகள் தான் நமது வாழ்க்கையின் வேலி. அந்த வேலியை திறந்து விட்டோம் அப்படி தான் வெளியில் உள்ளது எல்லாமே உள்ளே வந்துடும், உள்ளே உள்ளது எல்லாமே வெளியில் போயிடும். வாழ்க்கை நாசமாக போய்விடும்.